வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தமிழகத்திலே மிகவும் மிக மிக பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம் சீமான் அவர்கள் எடுத்துக்கொண்ட ஒரு புகைப்படத்தை மையப்படுத்திய செய்திதான். சீமான் அவர்கள் ரெண்டாயிரத்தி எட்டு காலகட்டங்களில் தேசிய தலைவர் அவர்களை சந்தித்து அவரோடு இருந்து அவர் புகைப்படம் எடுத்துக்கொண்டார் என்கின்ற செய்திகள் பரவலாகவே பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. அதுபோல சீமான் அவர்களும் அந்த சந்திப்பை மையப்படுத்தி பல விடயங்களை அவர் பல மேடைகளில் பேசியிருக்கின்றார். அப்படி மேடைகளில் பேசுகின்ற பொழுது எனக்கு ஆமைக்கறி கொடுத்து அவர்கள் வரவேற்றார்கள், துப்பாக்கி சுடுவதற்கான பயிற்சிகளை எனக்கு கொடுத்தார்கள், சுமார் மூன்று கிலோமீட்டர் இருட்டான பாதைக்குள் என்னை அழைத்து கொண்டு சென்றார்கள். அப்பொழுது சிங்களர்கள் அங்கு தாக்குதல் நடத்தி கொண்டிருந்தார்கள். அந்த தாக்குதலில் என்னை மீட்பதற்கான களங்களை உருவாக்கி வைத்து கொண்டுதான் என்னை அழைத்து கொண்டு சென்றார்கள். அதுபோல அந்த என் என்னை அழைத்து கொண்டு சென்ற வாகனத்தை நடேசன் அவர்கள் இயக்கி கொண்டு இருந்தார் என்கின்ற கருத்துக்களை சீமான் அவர்கள் பல மேடைகளில் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வைகோ அவர்கள் ஒரு இடத்தில் குறிப்பிடுகின்ற பொழுது இந்த தேசிய தலைவரோடு எடுத்ததாக குறிப்பிடுகின்ற புகைப்படங்கள் அனைத்துமே கிராபிக்ஸ் என்கின்ற, அதாவது அதிநவீன தொழில்நுட்பத்தை மையப்படுத்தி இதை உருவாக்கி கொண்டார்கள் என்கின்ற கருத்தை வைகோ அவர்கள் வைத்தார். ஆனால் அந்த கருத்து வைத்த பொழுது அதுக்கு பெரிதான ஆதரவு எந்த எந்த புறத்திலும் இருந்து கிடைக்கவில்லை. ஆனால் தற்பொழுது ஒரு இயக்குனர் ஒருவர் இது சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கின்றார். அது பெரும் சர்ச்சைகளை கிளப்பி இருக்கின்றது. சங்கிரி ராஜ்குமார் என்கின்ற ஒரு இயக்குனர், இவர் சில படங்களை இயக்கியிருக்கிறார். கடைசியாக ஒரு பயாஸ்கோப் என்கின்ற படத்தை இயக்கினார் என்பதுதான் செய்தி. தான் முதல் படத்தை எப்படி இயக்கினேன், அதற்கு எவ்வளவு இன்னல்களை அனுபவித்தேன் என்பதை மையப்படுத்தி தான் அவர் பயாஸ்கோப் என்கின்ற இரண்டாவது படத்தை இயக்கினார் என்கின்ற செய்திகள் வருகின்றன. இந்த சங்கிரி ராஜ்குமார் அவர்கள் இப்பொழுது தன்னுடைய முகநூல் பக்கத்தில் அவர் ஒரு பதிவை வெளியிடுகின்றார். அந்த பதிவில் அவர் குறிப்பிடுகின்ற விடயம், சீமான் அவர்களுடைய நண்பர் செங்கோட்டையன் என்பவர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நான் ஒரு படத்தை எடிட் செய்து, அதாவது அதை மறு ஆய்வு செய்து அந்த படத்தை தேசிய தலைவரோடு இருப்பது போல இணைத்து கொடுத்தேன், இதுபோல பல தலைவர்களோடு அவர் என்று இருப்பது போல இணைத்து கொடுத்தேன் என்கின்ற ஒரு கருத்தை அவர் பதிவிட்டார் தன்னுடைய முகநூலில். முகநூலில் இந்த கருத்தை அவர் பதிவிட்டதோடு ஊடகங்கள் அவரை மொய்க்கத் தொடங்கின. உண்மை நிலை என்ன என்பதை குறித்த செய்திகளை சொல்லுங்கள் என்று கேள்விகளை வைத்தார்கள். அப்பொழுது சங்கி சங்கிரி ராஜ்குமார் அவர்கள் சில கருத்துக்களை பதிவிட்டார்.
அதாவது சீமான் அவர்கள் மீது எனக்கு நம்பிக்கை உண்டு. சீமான் அவர்கள் எனக்கு மிகவும் விருப்பமான தலைவர். தமிழ் தேசியத்தை கட்டமைப்பதற்கு இவரால் தான் முடியும் என்று நான் நம்பிக்கொண்டு பயணித்தேன். அதாவது தேசிய தலைவர் இல்லை என்கின்ற ஒரு சூழல் ஏற்படுகின்ற நிலையில் தமிழ் தேசியத்தை கட்டமைப்பதற்கும் கொண்டு செல்வதற்கும் ஒரு தலைமை தேவை என்கின்ற எண்ணம் ஏற்பட்டதின் காரணமாக சீமான் ஆதரவு நிலையிலே நான் பயணித்துக் கொண்டிருந்தேன். நான் அப்பொழுது தமிழன் தொலைக்காட்சியில் வேலை செய்து கொண்டு மக்கள் தொலைக்காட்சிக்கு மாறிக்கொண்டிருந்த நேரம். அந்த நேரத்தில் செங்கோட்டையன் அவர்கள் என்னை சந்தித்தார். அப்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் இந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடிய சீமான் அவர்களை தேசிய தலைவரோடு இணைத்து ஒரு புகைப்படத்தை நீங்கள் உருவாக்கி தாருங்கள், அவருக்கு நான் பரிசாக இதை அளிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். அதன் அடிப்படையில் நான் அந்த புகைப்படத்தை தயார் செய்து அவருக்கு கொடுத்தேன். அந்த புகைப்படத்தை அவர் அவருக்கு பரிசாகத்தான் கொடுக்கப் போகிறார் என்று நினைத்தேன். ஆனால் சிறிது காலங்களில் அந்த புகைப்படம் சமூக வலைதளங்களில் பரவத் தொடங்கியது. தேசிய தலைவர் அவர்களை சீமான் அவர்கள் சந்தித்தார் என்பதை மையப்படுத்திய பதிவுகளாக அது இருந்தது. அப்பொழுது செங்கோட்டையனை கூப்பிட்டு நான் கேட்டேன், இப்படி ஒரு நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன, இதன் பின்னணியில் என்ன இருக்கிறது என்று கேட்டபொழுது, தே தமிழ் தேசியத்தை வளர்ப்பதற்கு நாம் ஒருவருக்கு உதவி செய்வதாக நினைத்துக்கொள், இதை குறித்து யாரிடமும் சொல்லாதே என்று அவர் என்னிடம் சொல்லிவிட்டார். அதன் பின்பு நான் இதை குறித்து யாரிடமும் பேசவில்லை. ஆனால் தொடர்ச்சியாக சீமான் அவர்கள் தேசிய தலைவரை மையப்படுத்தி பேசுகின்ற கருத்துகளில் தேசிய தலைவர் ஆமைக்கறி அமைத்து கொடுத்தார், எனக்கு சமையல் செய்து கொடுத்தார், அவருடைய மனைவியும் அவரும் இணைந்து எனக்கு பரிமாறினார்கள், நான் மான்கறி சாப்பிட்டேன், ஆமைக்கறி சாப்பிட்டேன் என்று குறிப்பிடுகின்ற அந்த விடயங்களை பார்த்தபொழுது நெஞ்சு எனக்கு பொறுக்கவில்லை. ஆனாலும் செங்கோட்டையன் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அமைதியாக இருந்தேன். ஒரு இனத்தை காக்கதற்காக போராடி கொண்டிருந்த ஒரு தேசிய தலைவர் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு போர் உச்சத்தில் இருந்த அந்த சூழலில் யாரோ ஒரு திரைப்பட நடிகருக்கு சமைத்து கொடுப்பதற்கும் அவருக்கு அவரை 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 வரவேற்று அவருக்கு விருந்து கொடுத்து மகிழ்வதற்குமான களங்களை எடுத்துக்கொண்டிருந்தார் என்பது ஏற்புடையதாக இல்லையே என்று என் மனம் குமுறியது. ஆனால் செங்கோட்டையன் தடுத்ததனால் நான் அமைதியாகிவிட்டேன். ஆனால் தற்பொழுது மீண்டும் சீமான் அவர்கள் தமிழ் தேசியத்திற்காக களமமைத்த பெரியார் அவர்களை மிக இகழ்ந்து பேசக்கூடிய ஒரு நிலைமையை கையில் எடுத்திருக்கின்றார். எனவே இந்த சூழலிலும் நாம் அமைதியாக இருந்தால் அது இன்னும் பல தலைவர்களை சீமான் அவர்கள் கொச்சைப்படுத்துவதற்கான களமாக அமைந்துவிடும் என்கின்ற காரணத்தினால் இந்த உண்மைகளை நான் குறிப்பிட்டிருக்கின்றேன். நீங்கள் அந்த புகைப்படத்தை உன்னிப்பாக பார்ப்பீர்கள் என்றால் தலைவருடைய பின்புறத்திலே நிழல் கொடுத்திருப்பேன், சீமானுடைய பின்புறத்தில் நான் நிழல் கொடுத்திருக்க மாட்டேன் என்ற கருத்தை சங்கிரி ராஜ்குமார் அவர்கள் பதிவிட்டிருந்தார்.
இந்த பதிவு அவருடைய உள்ளபூர்வமான பதிவு என்றுதான் நாமும் நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இங்கு பல சந்தேகங்கள் எழும்புகின்றன. ஒன்று, சீமான் அவர்கள் தேசிய தலைவரை சந்தித்தார் என்கின்ற விடயத்தில் பல எதிர்ப்புகள் பயணித்து கொண்டிருந்தாலும் பல தமிழ் தேசியத்தை மையப்படுத்திய தலைவர்கள், ஏன் சுபவீரன் அவர்கள் கூட ஒரு காலகட்டத்தில் குறிப்பிட்டிருந்தால் ஒரு திரைப்படத்தை இயக்க வேண்டும் என்கின்ற சூழல் ஏற்பட்டதின் காரணமாக சீமான் அவர்கள் தமிழர் தாயகத்திற்கு செல்வதற்கான களத்தை உருவாக்கி கொடுத்தவர்கள் நாங்கள். ஒரு ரெண்டு நிமிடம் அவர் தலைவரோடு பேசுவதற்கான ஒரு களம் அமைந்தது. அந்த சூழலில் அவர் புகைப்படம் எடுத்துப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அவர் குறிப்பிடுவது போல ஆமைக்கறி சாப்பிட்டேன், மான்கறி சாப்பிட்டேன், துப்பாக்கி சூட பயிற்சி கொடுத்தார்கள் என்கின்ற விடயங்கள் எல்லாம் பொய் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இது ஏறக்குறைய ஒரு ஏழு எட்டு வருடங்களாகவே இந்த பேச்சு இருந்திருக்கின்றது. சீமான் அவர்கள் பத்து நிமிடம் பேசினார் என்பதெல்லாம் இல்லை, இரண்டு நிமிடம் பேசினார் என்கின்ற விடயத்தை பல தலைவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆனால் பெரியாரை மையப்படுத்தி ஒரு எதிர்ப்பு கருத்து பதிவிட்ட காரணத்தினால் இப்பொழுது சீமான் அவர்கள் அந்த புகைப்படத்தை எடிட் செய்து வெளியிட்டார் என்கின்ற செய்தி வெளியே வந்திருக்கின்றது. ஆனால் நாம் தமிழர் இயக்கத்தை பொறுத்தமட்டில் அதன் கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் தன்னுடைய வலையொலியில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம், சீமான் அவர்கள் தேசிய தலைவரோடு இருக்கக்கூடிய புகைப்படங்கள் ஏழு இருக்கின்றது. ஆனால் சங்கிரி ராஜ்குமார் நான் ஒரே ஒரு புகைப்படத்தை தான் எடிட் செய்தேன் என்று குறிப்பிடுகின்றார். அப்படி என்றால் மிச்சமுள்ள புகைப்படங்கள் எந்த கோணத்தில் இருந்து உருவானது என்கின்ற கேள்வி வருகின்றன. எனவே ஒரு பொய்யை சொல்ல வேண்டும் என்பதற்காக முனைப்புடன் எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள் என்கின்ற கருத்தை பதிவிட்டிருக்கின்றார். விஞ்ஞானம் வளர்ச்சி அடைவதற்கான ஆரம்ப கட்ட காலத்தில் இருந்த அந்த சூழலில் இதுபோன்ற எடிட் வேலைகள் செய்கின்ற அந்த சூழல் ஏற்புடையதாக இருக்குமா என்றால் இல்லை, ஏதாவது ஒரு கோணத்தில் அது காட்டி கொடுத்துவிடும் என்கின்றார்கள் புகைப்படங்களை எடிட் செய்து அதை இன்று வரை மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய புகைப்பட கலைஞர்கள். சங்கரி ராஜகுமார் குறிப்பிடுகின்ற அந்த எடிட்டிங் என்கின்ற அந்த திறன் அங்கு காட்டப்பட்டிருக்கிறதா என்றால் மிக மிக குறைவு என்கின்றார்கள் பெரும்பாலானவர்கள். ஆனால் இந்த புகைப்படத்தை இகழ்ந்து பேச வேண்டும் அல்லது இந்த புகைப்படத்தை மையப்படுத்திய செய்திக்கு முதன்மை கொடுத்து விடக்கூடாது என்கின்ற களத்தை எடுத்துக்கொண்டு ஒரு செயல் வடிவம் அமைப்பதற்கான சூழலை சங்ககிரி ராஜ்குமார் இப்பொழுது உருவாக்கி இருக்கின்றார். இப்பொழுது பெரும்பாலான வலையொலிகளில் சீமான் அவர்களை மையப்படுத்தி அவரை இகழ்ந்து பேசக்கூடிய களங்கள் அரங்கேறிக் கொண்டு இருக்கின்றன. தமிழ் தேசியத்தை நேசித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெரும்பாலான தோழர்கள் சீமான் அவர்களுடைய கருத்தியலில் உடன்பட்டு பயணிக்கவில்லை.
பலர் எதிர்ப்புகளை தெரிவித்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் சீமான் அவர்கள் தேசிய தலைவரை சந்தித்தார் என்கின்ற விடயத்தில் பெரும்பாலானோர்கள் உண்மை என்றுதான் ஒத்துக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அதில் காலக்கெடுகள் இரண்டு நிமிடமா பத்து நிமிடமா என்கின்ற விடயங்கள் தான் கேள்விக்கணைகளாக இருக்கிறது என்கின்ற செய்திகளை வைக்கின்றார்கள். இதன் பின்னணிக்குள் அரசியல் இருக்கிறதா, அல்லது இது திட்டமிட்டு ஒரு செயல்படுத்தக்கூடிய ஒரு எதிர்வினை களங்களா, அல்லது சீமான் அவர்கள் பொய்தான் சொன்னாரா போன்ற பல விடயங்களுக்கான உண்மைகள் காலம் போக போகத்தான் தெரியும் என்பதுதான் நிஜம். இந்த சூழலில் இன்னும் பல செய்திகள் காத்திருக்கிறது என்று அறிவிக்கிறார்கள். பா காத்து கொண்டிருக்கின்றோம் பல செய்திகளை குறித்து அறிந்து கொள்வதற்கு. நன்றியுடன் இன்பா.